வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் அவர்கபடு வாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுவி உடலும் சரியாத பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கித்தையும் மாறாத வார்த்தையும் தடையல் வாராத கொடையும் தொடையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்புரளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையொருளை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய மனமொழி மீகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றி ஓம் நம சிவாயம் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றி ஓம் நம சிவாயம் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சரஸ்வதியின் அக்கா மகன் சர்வேசு பாலாம்பிகாவின் தங்கை முத்துலட்சுமியின் அண்ணன் குகன் செண்பகத்தின் தோழி சத்திய பிரியா பிகாம் சிஏ ஆர்த்தி வணிகவியல் தாரணி ஆகியோரும் மணநாள் காணும் சிதம்பரம் சம்பந்தம் உமா மகேஸ்வரி இணையர் முதுகலை அர்ஜுனன் அக்கா மாமா இணையர் இளங்கலை நயினாரின் பெற்றோர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் உடல் நல குன்றியவர்கள் அவர்கள் நலம்பர துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் பகையுணருடையோரும் நலங்களை பெற்று நட்புணர்ந்துகள வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும் உழவரெல்லாம் தானியத்தை இவப்புடனே வெறுக்கட்டும் வலதுள்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வு தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் கலகங்கள் போட்டி வகை கடந்தாட்சி நடக்கட்டும் கல்லாமை கடன் வறுமை கலங்கங்கள் மறையட்டும் நலவாழ்வை அடிக்கும்மை ஞான ஒளிபீசட்டும்